வெறும் சுரு டுப்புன்னு பார்த்தா அங்கங்க வந்து சேர்ந்துருக்குது கூட்டம்.
நான் அப்பவே போட்டு தள்ளுறேன்னு சொன்னேன் எல்லாரையும். நம்மளுக்கு என்ன மாமா?
என் வாழ்விலே மறக்க முடியாத நாள் இந்த நாள்.
ஆமா ஆமா ஆமா,
சத்தியமா சொல்றப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
நீங்க சந்தோஷமா இருக்கீங்க. என் மனசுக்குள்ள மன கவலை இருந்துகிட்டே இருக்கு.
என்னடி உனக்கு கஷ்டம்?
மறுபடியும் கேக்குறாங்க என் ஜக்கால் தரங்களா, ஏதோ 50 சவரத்தில் தாலி
ஓ, உன்னை பார்த்த உடனே இறங்கிட்டாங்க மறுபடியும் கோதாவில்.
என்ன?
செல்லம், சோளிங்கர்ல இருந்து குட்டியான்ல வந்துங்குது. குட்டியான்ல.
குட்டியா இல்லையா?
ஆமா,
ஏமாமா குட்டி அணியில வந்து என் கேவலமா பேச மாட்டாங்க என்னை பார்த்து.
இந்த எலெக்ஷன் நேரத்தில் ஒரு 150 எடுத்தாலும் நம்மளை மடக்கி இருப்பாங்க. வண்டி நிறுத்துங்கடா, என்ன கருப்பு கருப்பா பைய வச்சுக்கிறீங்க, என்ன பணம் கணக்கு எடுத்து போறீங்களா, நிறுத்துங்க அப்படின்னு கேமராலாம் தூக்கிட்டு உள்ள ஏறிடுவாங்க நம்ம வேனில்.
ஆமா ஆமா. அதான் அதான்.
பணம் என்ன வச்சுக்கிறீங்களான்னு. அந்த மாதிரி மடக்கிட்டாங்கன்னா 50 சவர தாலி சுருன்னு துப்பா போடும்.
அதால
தாசில்தார் கையெழுத்து, மணிகார் கையெழுத்து, ஊர் தலைவர் கையெழுத்து, நாட்டாமக்கார் கையெழுத்து, இதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்தா தான் கொடுப்பாங்க. அதுவும் கொடுத்தாலும் போச்சு, வாயில போட்டுனாலும் போச்சு. அதனால 4 நெல்லு மூட்டை போட்டு சோழிங்க இருந்து குட்டியால வந்துங்குது. வந்த உடனே அம்மா நாளை பார்த்து கட்டி விட்டுடுறேன்.
கட்டிட்டே
அது சகுத்து வேணா ஆடி கிடக்கட்டும்.
சரிதான் சரிதான்.
செல்லம்,
சீக்கிரமா கட்டுங்க, நல்ல நேரம் எல்லாம் போகுது.
நம் வாழ்விலே மறக்க முடியாத நாள் இந்த நாள்.
மறக்க முடியாத நாள் உண்மைதான்.
செல்லம், வெறுபடி சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வையா.
மாமா
சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னலீலைகள்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்ன லீலைகள்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னலீலைகள். தங்கப்பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்கப்பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள். தத்தை போல் மெத்தி ஏந்தி கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம்.
கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பெண்ணை கொல்லட்டும்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணை பின்னி கொள்ளட்டும்.
கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பெண்ணை கொல்லட்டும். சொர்க்கம் தேடி செல்லட்டும், சொர்க்கம் தேடி செல்லட்டும். ஆசை வெக்கங்கள் அங்கெல்லாம் பொங்கட்டும், காதல் வெள்ளங்கள். ஒருவர் ஒருவர் கேட்டு பாடல்
பாடல் நூறு பாடலாம் பாடலாம்.
பாடலாம் ஆடலாம். செல்லம்.
ஆமா
ஆமா, இன்று நாம் இருவருக்கும் மணிமுடி சுட்டு விழா.
ஆமா.
நாம் இருவரும் வந்து விட்டோம். நம்ம கூட இருப்போம் எல்லாத்துக்கும் பச்சைமா பச்சைக்கிளி.
ஏண்டா பச்சை
ஜெய் ஜெய் ஜெய்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்ட சிங்கம். நான் உள்ளதே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரோம். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தமாகவே என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தமாகவே என்னாலுமே.
பண்பாடுவோம் கொண்டாடுவோம், வெற்றி மீது வெற்றி வரும் எந்த நாளும் நம்ம கையிலே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தமாகவே என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தமாகவே என்னாலுமே.
அண்ணனுக்கு ஜெய், தலைவனுக்கு ஜெய், அண்ணனுக்கு ஜெய், தலைவனுக்கு ஜெய் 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 ஜெய்.
வணக்கம்.
வணக்கம்.
ஏண்டா வணக்கம் வைக்கிறியா, கண்ணை குத்த வரியா நீ?
யாரும் ஒரே ஏது தண்ணி
அட பாவி. டேய், ஆமா என்ன இது கொடுமை?
ஸ்டைல் ஸ்டைல்
ஸ்டைலா? சூப்பர் ஸ்டார் ஸ்டைல்ல வந்து கண்ணை குத்த வரியாடா பாவி. ஆமா என்ன இது?
பார்த்தா தெரியல,
இல்ல இப்போ மணிமுடி சுட்டுவா உனக்கா எனக்கு அந்த தெரியல.
மக்கள் தேர்ந்தெடுத்து விட்டார்கள்.
உன்ன
என்ன கிண்ண போஸ்ட்ல தேர்ந்தெடுத்துக்கிறாங்க.
அதில் தான் தேர்ந்தெடுப்பாங்க. அண்ணன் போஸ்ட்ல ஒண்ணு தேர்ந்தெடுக்க மாட்டாங்க, கிண்ணத்தில் தான் ஒண்ணு தேர்ந்தெடுப்பாங்கடா.
புரியுது விட்டுட்டுனா அண்ணன் போஸ்ட், அண்ணன் போஸ்ட்.
ஆமா என்னடா இது?
நான் அமகலமா வர்றாரு தலைவர், அவருக்கா கொடுத்துடலாம். பாதி ஒரு கும்பல் கும்பலா கூட்டம் கூட்டமா பேசிக்கிறாங்க.
ஏண்டா இப்ப தலைவர் நானா இல்ல நீயா?
இல்லைங்க, இப்ப பார்க்க போனா நான் தான் தலைவர், அவங்களே முடிவு பண்றாங்களே.
எப்படிடா?
என்னதான் நீங்க வருங்கால தலைவரா இருந்தாலும் பக்கத்துல ஒரு துணை தலைவர் இல்லைன்னா உங்களுக்கு வேலையே கிடையாது.
ஆமா ஆமா உண்மை, நீ சொல்றது உண்மைதான்.
அது போல தான் நான் வந்தாவா
ஏன்னு கேளு, லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கடனை உடனே வாங்கி இந்த மாதிரி சிமெண்ட் ரோடு கான்ட்ராக்டு, கலசம் ரோடு கான்ட்ராக்டு, மகளிர் மன்றம், இந்த மாதிரி கக்குத்துன்பு கான்ட்ராக்ட்லாம் மகளிர் குணம், சமுதாய குணம், சத்துணவு கூடலாம் தலைவர் லட்சக்கணக்கில் எங்கன்னா கடனை உடனே வாங்கி முதல் வச்சு செலவு பண்ணிடணும்.
நிறைய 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 கான்ட்ராக்டுங்க செலவு பண்ணிடணும்.
ஆனா அந்த பில்லு சான்சல் உடனே கடன்காரங்க தொல்லை தாங்க முடியாது. அந்த பில்லு வாங்கி கடன்காரங்க கொடுக்கணும்னு பார்த்தாக்கா அந்த பில்லு சான்சல் துணைத் தலைவர் கையை தேடி சுத்தி கிடக்கணும்.
ஆமா
சைலண்ட் சைலண்ட்.
அந்நேரத்துக்கு எங்க பாக்குறதுன்னு கேட்டு பாரு. நான் மெட்ராஸ்ல இருக்கிறேன், நான் வர 15-20 நாள் ஆகும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
ஆனா அவர் எங்க இருப்பாரு?
கொள்ளுமோட்டில் மாட்டுக்கு தண்ணி காட்டுன்னு இருப்பாரு. தெரியல, கட்டு போட்டு படுத்துக்கணும்.
அவர் வீட்டுக்கு வர வை போற வைய
அது தோட்டத்து பக்கமாவே வரணும், தோட்டத்து பக்கமாவே போக வேண்டியது.
தலைவர் தெரு பக்கம் வந்து போய்க்கிறானா இல்லையா பாக்கலான்னு வந்தா,
வீடு பூட்டு இருக்கும், பூட்டு ஆடி கிடக்கும்.
ஆமா ஆமா போயிட்டு இருக்கிறேன்
வெளிதானே மெட்ராஸில் தானே இருக்கிறாரு அவர், வாங்கினா போனா இப்படியே வர்றதும் போறதுமா இன்று போய் நாளை வான்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி வந்து
பாவம். அது ஆனா அவர் பாரு கையெழுத்து கூட கிடையாது, இருக்காது. வைக்கிறது கை தாட்டுதான்.
ஆமாங்க,
அவரை தேடி சுத்தி கிடக்கணும். அந்த மாதிரி கதையா துணைத் தலைவர் நீ இல்லாத என் வேலை ஆகாது.
கண்டிப்பா.
சரி போகட்டும். டேய் ஆமா இன்று என்ன நாள்?
உங்க ரெண்டு பேருக்கு நினைவு நாள்.
டேய் குக்கர் மூஞ்சி.
ஏய் டக்கர் மூஞ்சி மேதியா, குக்கர்ல தான் 5 நிமிஷத்துல வேலை ஆகுது.
இன்னும் நாங்க சாதிக்க வேண்டியது எவ்வளவு இருக்குது?
ஐயோ எப்படி சாதிப்பீங்க?
டேய்
சாதிக்க விட்டா தானே உங்களா பாக்குற மாதிரி இப்போ.
டேய் நாட்டு மக்களுக்கு நான் பதவியேற்றவுடன் என்ன நன்மைகள் செய்ய போறேன் அப்படின்னு பெருமையா சொல்லு.
ஓ கண்டிப்பா.
அதை செய்யறேன், இதை செய்யறேன், அதை பண்றேன், இதை பண்றேன், அதை தூக்கி இங்க வைக்கிறேன், அதை தூக்கி நாங்க போடுறேன், இதை தூக்கி செய்தேன்னு மொத்தம் சொல்லு.
அண்டா தூக்கி அங்க போடுறேன், குண்டான தூக்கி இங்க போடுறேன்னு சொல்லி போடுவேன்.
ஆனா ஒண்ணு கூட நான் கொய்ப்பா ஏன்டா செய்யணும்?
நம்ம செய்யக்கூடாது. இல்ல மதமா சொல்றது நம்ம கடமை, அவங்க கடமை.
கேட்கறது அவன் செய்வாங்க அப்படின்னு
அப்படியே காலத்தை தள்ளி போக வேண்டியதா.
பெருமையா சொல்லு.
தக்காளியா தக்காளியா தக்காளியா, 4 கிலோ 10, 4 கிலோ 10, 4 கிலோ 10, 4 கிலோ 10. வெங்காயம் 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 வெங்காயம், பூண்டு பூண்டு பூண்டு. 8 கிலோ வெங்காயம் 10, 8 கிலோ வெங்காயம் 10. ஏ கத்திரிக்காய், அவரக்கா அவரக்கா, வாயக்கா வாயக்கா, தக்காளி.
இல்ல கட்சியில கொண்டு போய் வெங்காயம் தக்காளி வியாபாரத்துக்கு தள்ளிட்டடா என்ன பாவி. ஏண்டா ஏன் அங்க தலையில கொண்டு போய்?
ஓ ஐயோ, உன்னை போய் அங்க தள்ளுவனா? நான் தான் அங்க வியாபாரம் செஞ்சுங்கிறேன்.
ஓ கொடுக்குற, நான் கொடுக்குற சம்பளம் பத்தல, அதனால இது தானா இன்னும் என்ன வச்சுங்கிறியா?
கொஞ்சம் பத்தல, கட்டுப்படி ஆகல. நிறைய கை வச்சுக்குதுங்க.
கருவாடு எங்கள் வாகனத்தில் கருவாடு விற்பனையாகி கொண்டிருக்கிறது. வாங்கம்மா வாங்க, வாங்கய்யா வாங்க. நான் வாங்கவில்லையே என்ற வருத்தம் வேண்டாம். உங்களுக்கு ஏற்ற விதவிதமான கருவாடுகள் உங்க இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறது. வாங்கம்மா. ஓலை கருவாடு, வாழை கருவாடு, ஓலையாட்டு இருக்கோ ஓலை கருவாடு மாத்திர உதகண்ட கருவாடு
ஏய் ஏறான் வாழை கருவாடுறா அது. எழுந்து வந்து உன்னை உதைப்பாங்க. அது முதல்ல கருவாடு.
இல்லைங்க. தாய் குலத்துக்கு மிகவும் பிடித்த கருவாடு அதுதான் சின்ன குஞ்சி கருவாடு.
யாரா அவன்? சென்னா குண்டிடா பாவி,
என்ன கொண்டு ஒரு எழுத்து மாறி போச்சுங்க.
சென்னா குண்டி.
தாய் குலமே அவங்க வருவாங்க, கருவாட்டை வியாபாரம் பண்ணிட்டு போயிடுவாங்க.
அவங்க அவங்க வருவாங்க, வியாபாரம் பண்ணிட்டு போவாங்க. ஆனா இவன் மட்டும் கோயம்பு காய்ச்சி கொடுத்துட்டு போவான்.
அதுவா எனக்கு வேலை. நான் எப்படி வைக்கிறதுன்னு சொன்னா அவங்களா வச்சுக்குவாங்க.
செய்முறைகள்
செய்கின்ற விதம் தாய் குலமே கவனமா கேளுங்க. நீங்க கருவாட்டை வாங்கியிருப்பீங்க, வறுத்திருப்பீங்க, வேவிச்சிருப்பீங்க.
ஏண்டா சுடுத்தண்ணில் போட்டு தான் அழிப்பாங்க. ஏண்டா அது வெயிக்கிறதாடா, அது சுடுத்தண்ணில் போட்டு
உப்பு அதிகமாக வேவிக்கிறாங்கல்ல ஆலயத்துக்காக. ஆனா தம்பி ஒண்ணு சொல்றேன், கவனமா கேளுங்க. என்ன விதவிதமா செஞ்சு சாப்பிட்டா தான் நல்லது. நாக்கு ருசி இருந்தா தான் அது ஒரு டேஸ்டா இருக்கும், உணவும் நல்லா இருக்கும், சாப்பிடலாம். அதனால இந்த சின்ன குண்ணி கருவாட்டை புளிச்சக்கீரையில போட்டு நன்றாக கடகடவென்று கடைந்து நீங்கள் மடமடவென்று சாப்பிட்டீர்களோ ஆனால் பின்னாடி பொடபொடவென்று போய்கொண்டே இருக்கும்.
வலாய் தள்ளும். உடனே 108 வந்து
அப்படி கடைகின்ற பொழுது மோர் கொஞ்சம் ஊற்றிக் கொள்ளலாம். மோர் கிடைக்காவிட்டால் தயிர் கொஞ்சம் சேர்த்துக் கொள்ளலாம். கருவாடு, புளிச்சக்கீரை, தயிர். ஐயா ஐயா லதா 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 எவ்வளவு பிரமாதமா இருக்கும் இல்லைங்க?
யாரா இல்லாமடா பெருமை. ஏய் அனைத்து செய்வேன்.
உங்களுக்கு செய்வோம் செய்வோம் என்று கூறிக்கொண்டு நேரம் கடந்து கொண்டிருப்பதால் இந்த மலர் மாலையை பொன்மாலை அறிவிக்கின்றேன். மகாராஜா வாழ்க வாழ்க.
ஆடாத ஆட்டம் எல்லாம் ஆடி காட்டும் இந்த கூடு, இந்த கூடை விட்டாடி போனால் நாளை செல்வதே இடுகாடு, நாளை நீ செல்வதே இடுகாடு. இந்த மனிதன் உயிரோ.
இந்த மனிதனின் உயிரோ கண்ணை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.